Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்னேரியா வாகன விபத்து, பலரின் நிலைமை கவலைக்கிடம். இலங்கை வங்கி தலைமையகத்தில் தீ விபத்து. எரிபொருட்களுக்கான வரி தொடர்பில் அரசாங்க தரப்பின் அறிவிப்பு. திருகோணமலையில் கைக்குண்டால் பெரும் பரபரப்பு, தீவிர விசாரணையில் போலீசார். பராக்கிரம சமுத்திரத்தில் படகு கவிழ்ந்ததில் ஏற்பட்ட துயரம், காணாமல் போன தந்தையும் மகளும் சடலங்களாக மீட்பு. தமிழர் பகுதியொன்றில் கடும் பதற்ற நிலை, குவிக்கப்பட்டுள்ள போலீசார். காப்போது உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. சருமத்தை வெண்மையாக்க கிரீம்களை பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை. பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் விற்பனை, சிக்கிய இருவர். இந்தியாவின் கடற்படை கப்பல் இலங்கை திருகோணமலை துறைமுகத்திற்கு வருகை. தொடர்வென விரிவான செய்திகள். கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் மின்னேரியாவின் பட்டு ஓய பகுதியில் வாகன விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வாகன விபத்தில் 26 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து இன்று அதிகாலை 3 மணியளவில் முன்னால் சென்ற டிப்பர் லொரியுடன் மோதியதால் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்தவர்கள் பொலனறுவை, மின்னேரியா மற்றும் கிக்குராங்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்துள்ளன. விபத்து தொடர்பாக மின்னேரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கோட்டையில் அமைந்துள்ள இலங்கை வங்கியின் தலைமையகத்தில் நேற்றிரவு தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. இலங்கை வங்கி தலைமையகத்தின் 5வது மாடியில் நேற்று இரவு 8:30 மணியளவில் குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்தின் போது 5வது மாடியில் ஊழியர்கள் சிலர் பணியாற்றிக் கொண்டிருந்த போதும் எதுவித காயங்களுமின்றி அவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு வாகனங்கள் உள்ளிட்ட தீயணைப்பு படையினர் களத்திற்கு விரைந்து தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எரிபொருளுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிகளை நீக்குவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்று அரசாங்க தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெற்ற கடன்களை முழுமையாக திருப்பிச் செலுத்தும் வரை வரிகள் நீக்கப்பட வாய்ப்பில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அத்தகைய வரிச்சலுகை வழங்கப்பட்டால் அரசாங்கம் தமது கடன் திருப்பிச் செலுத்தும் கடமைகளை நிறைவேற்ற முடியாது என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலை கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சின்னக்குளம் பகுதியில் நேற்று மாலை கைக்குண்டு ஒன்று கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவ புலனாய்வு படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் குறித்த சின்னக்குளம் பகுதியின் கரையோரத்தில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன் போதே குறித்த கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மீட்கப்பட்ட கைக்குண்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கந்தளாய் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கந்தளாய் போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொலனறுவையிலுள்ள பராக்கிரம சமுத்திரத்தில் படகு கவிழ்ந்த விபத்தில் தந்தையும் மகனும் உயிரிழந்துள்ளனர். நேற்று மதியம் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வெண்ணப்புவ பகுதியைச் சேர்ந்த ஒரு குழுவினர் பொலனறுவை பகுதியில் உள்ள நண்பரின் வீட்டுக்கு சென்று படகில் ஏறி பராக்கிரம சமுத்திரத்தில் நீராடச் சென்றுள்ளனர். படகு கவிழ்ந்ததில் அந்த நேரத்தில் படகில் 9 பேர் பயணம் செய்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்கள் வெண்ணப்புவ பகுதியைச் சேர்ந்த 63 வயதுடைய ஒருவரும் அவரது 38 வயது மகனும் ஆவர். இறந்தவர்களின் சடலங்கள் பொலனறுவை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனை இன்று நடத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மன்னார் பஜார் பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்புடன் மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை மின் திட்டத்துக்கான காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கான பாரிய பொருட்கள் ஏற்றி வரப்பட்டு கொண்டிருந்த நிலையில் மக்களின் எதிர்ப்பால் பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது குறித்த வாகனம் மன்னார் நீதிமன்ற பிரதான வீதியில் போலீஸ் பாதுகாப்புடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் பொது அமைப்பினர், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்களாக பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கின்றார்கள். சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மன்னார் போலீசார் குறித்த வாகனத்தை மன்னார் நகருக்குள் கொண்டு செல்ல முயற்சித்த போது மக்களின் பலத்த எதிர்ப்பினால் இந்த வாகனம் கொண்டு செல்ல முடியவில்லை. தொடர்ந்து மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் குறித்த காற்றாலைக்கான உதிரி பாகங்களை ஏற்றி வந்த பாரிய வாகனம் சுமார் 50க்கும் மேற்பட்ட போலீசாரின் பாதுகாப்புடன் மன்னார் நீதிமன்ற பிரதான வாயிலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற மக்கள் இரண்டு வீதிகளுக்கு அருகாமையில் அமைதியாக இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. பரீட்சைக்கு தோற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளவர்கள் மற்றும் முன்னதாக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் உயர்தர பரீட்சைகளுக்கு விண்ணப்பிக்க தவறியவர்கள் இன்று நள்ளிரவு வரை விண்ணப்பிக்க முடியும். இதன்படி இணையத்தின் ஊடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சருமத்தை வெண்மையாக்கும் பொருட்கள் பயன்படுத்துபவர்கள் விழிப்புடன் இருப்பது அவசியம் என்று தேசிய மருத்துவமனையின் நிபுணர் KDC Fernando தெரிவித்துள்ளார். சருமத்தை வெண்மையாக்கும் பொருட்களில் பெரும்பாலும் பாதரசம், ஹைட்ரோகோவினட் மற்றும் பிற கன உலோகங்கள் உள்ளன. அவற்றினால் உடலின் மிகப்பெரிய உறுப்பான சருமத்திற்கு ஏற்படும் ஆபத்துகள் குறித்து சிறுவர்கள் மற்றும் இளம் தாய்மார்கள் அவதானமாக இருக்க வேண்டும். தேசிய விஷ கட்டுப்பாட்டு வாரத்துடன் இணைந்து சுகாதார மற்றும் மருத்துவ மேம்பாட்டு பணியகத்தின் நாம் வெள்ளையாக இருக்க வேண்டுமா, நாம் நோய்வாய்ப்பட வேண்டுமா என்ற தலைப்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மருத்துவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நமது சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் அழகு சாதன பொருட்கள் அதிகப்படியான முகப்பரு, தோல் மெலிந்து இரத்த நாளங்களின் தோற்றம், தோல் இறுக்கம், தேவையற்ற முடி வளர்ச்சி, நிறமாற்றம், சிறுநீரக பிரச்சினைகள், புற்றுநோய் மற்றும் மனநல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என மருத்துவர் கூறியுள்ளார். அத்தகைய அழகு சாதன பொருட்களில் பாதரசம் இருப்பதால் அவை சருமத்தில் மெலனின் நிறமியை குறைக்கின்றன. மெலனின் குறைவது சூரியனின் கதிர்களால் சேதத்தை ஏற்படுத்தும். இந்த விடயத்தில் ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் மக்கள் தங்கள் உயிரை பணயம் வைக்க வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீகொடை ஓவுட்டிகம பிரதேசத்தில் போதைப் பொருட்களுடன் இரண்டு சந்தேக நபர்கள் மீகொடை போலீசாரால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். மீகொடை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீகொடை ஓவுட்டிகம பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்திய கடற்படை கப்பலான INS Rana Trincomalee துறைமுகத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயத்துக்காக வந்தடைந்துள்ளது. திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்துள்ள இந்த கப்பல் 147 மீட்டர் நீளம் கொண்டதுடன் 300 அங்கத்துவ குழுவினரை கொண்டுள்ளது. மேலும் இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக கேப்டன் KB Sreesan பணியாற்றுகின்றார். இந்த கப்பல் நாடுகளின் கடற்படைகளுக்கிடையே நல்லுறவை மேம்படுத்துவதற்காக இலங்கை கடற்படை ஏற்பாடு செய்யும் பயிற்சி மற்றும் விளையாட்டு நிகழ்ச்சிகளில் அதன் குழுவினர்கள் பங்கேற்பார்கள். அத்துடன் தீவில் உள்ள பல சுவாரஸ்யமான இடங்களை பார்வையிடவும் திட்டமிட்டுள்ளனர். இந்த கப்பல் வியாழக்கிழமை நாடு திரும்ப உள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.